AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். 2024ஆம் வருடத்தின் கார்த்திகை மாதம் பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. நவம்பர் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த கார்த்திகை மாதம் இருக்குது. கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகளை முதல்ல நம்ம பார்த்துருவோம். ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ராகு மீனத்திலையும், கேது கன்னியிலையும், சனி வக்கர நிவர்த்தியா இந்த மாதம் முழுவதும் கும்பத்துல சஞ்சரிக்கிறாரு. விருச்சிக ராசியில சூரியன் புதன் இணைவு இருக்குது. கடக ராசியில செவ்வாய் இருக்கிறாரு. தனுசு ராசியில சுக்கிரன் இருக்கிறாரு. இந்த கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்துல கிரகங்கள் எல்லாமே இப்படிதான் சஞ்சரிக்குது. நவ கிரகங்களின் தலைவனான சூரியன் விருச்சிக ராசியில பயணம் செய்யக்கூடிய மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். விருச்சிக ராசியில சூரியன் புதன் இணைஞ்சி புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குது. ஒவ்வொரு மாதத்திலையும் கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது வரும். இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துக்கு தனி சிறப்பு அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை தான் நம்ம திருக்கார்த்திகை அப்படின்னு பெரிய திருவிழாவா கொண்டாடுறோம். திருக்கார்த்திகை அன்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி கொடுங்க. முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா அந்த முத்துக்குமரன் முத்தான வாழ்க்கையை நமக்கு கொடுப்பாரு. திருக்கார்த்திகை அப்படின்னு பார்த்தோம்னா 28ஆம் தேதி வருது. 13/12/2024 வெள்ளிக்கிழமை வருது இந்த வருடம் திருக்கார்த்திகை நமக்கு. அதற்கு முந்தைய நாள்னு பார்த்தோம்னா பரணி தீபம். பாவங்கள் போக்கும் பரணி தீபம் அப்படின்னு பழமொழி. அதனால பரணி தீபத்தன்று நம்மளுடைய இல்லத்துல தீபம் ஏற்றி வழிபாடு அப்படிங்கிறத செய்யணும். அப்பதான் நம்மளுடைய பாவங்கள் குறைஞ்சி புண்ணியத்தை நம்ம சேர்த்துக்கிறதுக்கு வழிவகுத்து கொடுக்கும். இந்த மாதத்தோட கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபராசியில குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. கடகத்துல செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி சுக்கிரன் மகர ராசியில இருக்கிறாரு. கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்கரமாகிறாரு. இந்த மாதம் முழுவதும் சனியை பார்க்கிறாரு. அப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு விரிவாகவே நாம பார்ப்போம். சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும், என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். உங்க ராசிநாதன் சூரியன் 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. அதுவும் சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சஞ்சரிக்கிறாரு. உங்க ராசிநாதன் சூரியன் குரு பகவானுடைய பார்வையையும் பெற்றிருக்கிறாரு. கடந்த மாதம் உங்க ராசிநாதன் சூரியன் நீச்சமா உட்கார்ந்துருக்கிறாரு. வலு குறைஞ்சு உட்கார்ந்துருக்கிறதால பல்வேறு விதமான பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள், குழப்பங்கள் இது எல்லாமே சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே உங்க ராசிநாதன் சூரியன் சிறப்பா சஞ்சரிக்கிறாரு. அதாவது சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். இந்த கார்த்திகை மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு சூரியனோட குருவோட பார்வையும் இருக்குது. சூரியனும் குருவும் இணைஞ்சு மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பாங்க உங்களுக்கு. நீங்கள் யார் அப்படின்னு வெளி உலகத்துக்கு இதுவரைக்குமே தெரிஞ்சிருக்காது. இந்த மாதத்தில் நீங்கள் யார் அப்படின்னு தெரியப்படுத்தக்கூடிய சூழல், வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் அப்படிங்கிறது வெளிவரும் இந்த மாதத்தில். உங்கள் ராசி அதிபதி நல்லா இருந்தாலே இந்த மாதம் முழுவதும் சிறப்பான யோகங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க. நினைச்ச காரியத்தை நடத்தி முடிப்பீங்க. தடைப்பட்ட காரியங்கள்லாம் தானாவே நடக்கும். இந்த மாதிரி சிறப்பான நிகழ்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். தனாதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்க ராசிநாதன்னு சொல்லக்கூடிய சூரியனோடு இணைஞ்சிருக்கிறாங்க. தனாதிபதியான புதன் பகவான் குருவோட பார்வையையும் பெற்றிருக்கிறார். அப்ப தனம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திலெல்லாம் இனிமேல் சிறப்பாக இருக்க போகுது சிம்மராசிக்காரர்களுக்கு. குடும்பத்தில் சுபகாரியம் அப்படிங்கிறது நடக்கும். 3க்கு அதிபதி சுக்கிரன் 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. அப்ப முயற்சிகள் ஸ்தானம் வலுவடையுது. எந்த காரியமாக இருந்தாலும் எந்த அளவு நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு பகவான் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அவருடைய பார்வையை பதிக்கிறார். அப்போ புதிய தொழில் ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். தொழிலில் சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம், டிராவல்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் பயணத்தின் மூலம் உங்களுக்கு நல்ல அனுபவம் அப்படிங்கிறது உண்டு. இதுவரைக்கும் நீங்கள் நினச்ச காரியம் நடைபெறாமல் தடைப்பட்டு போய்கிட்டே இருந்திருக்கும். அந்த தடைப்பட்ட காரியம் இனிமேல் நடக்கும். 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறாரு. அப்போ தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கண்ணும் கருத்துமா இருக்கணும். பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் அப்படிங்கிறது வாங்கக்கூடிய யோகம் இருக்குது சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம். 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரனாலே காதலுக்குடைய கிரகம். அப்ப காதலிக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு சிறப்பான யோகம். உங்களுடைய காதல் உறவுல அவ்வப்போது ஒரு சில சண்டை சச்சரவு அப்படின்னு இருந்தாலும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. குழந்தைகளுக்காக அதிகம் நீங்கள் செலவு செய்வீங்க. குழந்தை பாக்கியத்துக்காக அதிக செலவு செய்தவர்களுக்கெல்லாம் இதுவரைக்கும் பலன் அப்படிங்கிறது இருந்திருக்காது. ஆனால் இனிமேல் குழந்தைக்காக நீங்கள் செலவு செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன், கைமேல் பலன் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. குழந்தைகளுக்கு வெளிநாட்டு படிப்புக்காக முயற்சி செய்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் கிடைக்கும். திருமண யோகம், தடைப்பட்டுக்கிட்டே வந்த திருமண யோகம் இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. உங்கள் ராசிநாதன் சூரியனும் புதனும் இணைஞ்சு சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால பொருளாதார நிலை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும்.
சப்தமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியை செவ்வாய் பார்க்கறதால குடும்ப சுமை, குடும்பத்தில் பொறுப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா உங்களுடைய விருப்பங்கள் ஓரளவு நிறைவேறும். ரிஷப ராசியில குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கரம் பெற்றுதான் சஞ்சரிக்கிறாரு. அஷ்டமாதிபதியான குரு தொழில்ஸ்தானத்துல வலிமை இழந்திருக்கிறாரு. அப்ப பிள்ளைகளால ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். பாக பிரிவினையெல்லாம் முடிவடையாம இழுபறி நிலையிலே தான் இருக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயும் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். அதை பெரிதுபடுத்தாமல் அப்படியே விட்டீங்க அப்படின்னா அது தானாகவே மறைஞ்சிடும். அதை வீட்டில் இருக்கிறவங்க பேசி பேசி பெரிதுபடுத்துனீங்க அப்படின்னா பிரச்சனைகள் அதிகமாகலாம். குருவின் வக்ர காலத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். 10ல் குரு வருவதால் பதவி மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம். அது நல்ல மாற்றமாக கூட இருக்கலாம். கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் கும்பத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கறாரு. செவ்வாயோட பார்வை சனியின் மீது விழும் பொழுது குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். விளையாட்டா பேசக்கூடிய விஷயங்கள் கூட பெரிதுபடுத்தி ஒரு சில பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கும். அப்ப நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க தானே சொன்னாங்க, ஒரு வார்த்தை தப்பா சொல்லிட்டா கூட சரி பரவாயில்ல போ அப்படின்னு விட்டு கொடுத்து பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்களிடத்துலலாம் கூடுமான வரைக்கும் உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். செவ்வாய் கடகராசியில நீச்சமும் அடைகிறாரு. இந்த மாதம் முழுவதுமே நீச்சம் பெற்று தான் செவ்வாய் சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் வலிமை இழக்கிறது உங்களுக்கு நல்லதில்லை. மருத்துவ செலவு அப்படிங்கிறது வரும். சொத்துக்களாலும் சொந்தங்களாலும் ஒரு சில காலகட்டத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். சுக்கிரன் பார்த்தோன்னா கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி மகர ராசிக்கு போகிறாரு. மகரத்துக்கு வரக்கூடிய சுக்கிரனால உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. கடன் சுமை அப்படிங்கிறது குறையும். இடன் பூமியால் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் ஓரளவு தீரும் உங்களுக்கு. கடகராசியில செவ்வாய் கடகராசியில கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி வக்கரம் பெறுறாரு. பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் வக்கரம் பெறுவதால ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். குறிப்பா எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் துணிந்து செய்ய முடியாது. ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்தாலும் இடமாற்றம் நாடு மாற்றம் செய்யலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. அதுவுமே உங்களுக்கு சிறந்ததாக தான் இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது தேடி வரும். மாணவர்கள்லாம் மறதியின் காரணமாக படிப்பில் நாட்டம் செலுத்த முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது வரலாம். பெண்கள்லாம் குடும்ப தகவல்களை மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. இந்த கார்த்திகை மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் அதிகமான தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் ஒரு நாளும் இழக்க வேண்டாம். குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதால விநாயகர் வழிபாடு உங்களுக்கு வெற்றியை வரவழைத்து கொடுக்கும். சனிக்கிழமை தோறும் அனுமனுக்கு விரதம் இருந்து அனுமனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு அதிக நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு.